எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கார்த்திகை பௌர்ணமியினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, இந்த குறித்த கார்த்திகை பௌர்ணமி நாளன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறித்த பொருட்கள் அனைத்தையுமே வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன, இந்த குறித்த நாளன்னைக்கு தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்வதால் கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே எந்த ஒரு மாதத்திற்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த கார்த்திகை மாதத்துக்கு இருக்குது. அதுலேயும் கார்த்திகை பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த குறித்த நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்வதால் பல்வேறு விதமான பலன்களை ஒருவர் பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கந்த சஷ்டி ஆறு நாட்களுமே விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொண்டாலே சகல விதமான பலன்களையும் அந்த ஆறு நாட்கள் விரதமிருந்து வழிபாடு செய்ததற்குண்டான பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த கார்த்திகை மாதம் நமக்கு பிறந்த உடனேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதல்ல ஒரு பௌர்ணமி வந்தது. கார்த்திகை மாதம் முடிவடையக்கூடிய நாளன்னைக்கும் நமக்கு ஒரு பௌர்ணமி இருக்கு. பொதுவாக ஒரு மாதத்துல இரண்டு பௌர்ணமிகள் வருவது அப்படிங்கிறது அரிதாக நடக்கக்கூடிய ஒன்று. அப்படி அரிதாக வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தினுடைய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிசக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதனால இந்த குறித்த நாளன்னைக்கு குழந்தை வரம் வேண்டுவோர் முருகப்பெருமானுடைய சந்நிதியில மூன்று விளக்கேற்றி ஆறு முறை சுற்றி வந்து பிரார்த்தனை மேற்கொண்டாலே தொட்டில் கட்டும் யோகமானது பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே போல திருமணத்துல தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் ஐந்து விளக்குகளை ஏற்றி வைத்து ஒன்பது முறை கோவிலை சுற்றி வருவது அப்படிங்கறத செய்யணும். பெண்கள் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ஒன்பது முறை கோவிலை சுற்றி வருவது அப்படிங்கறது செய்யணும். இப்படி சுற்றி வலம் வந்து முருகப்பெருமானை தரிசிக்கும் பொழுது கண்டிப்பா திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே போல இந்த கார்த்திகை பௌர்ணமியினுடைய சிறப்பை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல புராண கதையும் ஒன்று இருக்கு. முன்னாடி காலத்துல ஒரு கார்த்திகை பௌர்ணமி நாளன்னைக்கு சிவாலயத்துல தீபமானது நீண்ட நேரமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த தீபம் எரிய எரிய அது கருகி அணையக்கூடிய தருவாய்க்கு வந்துடும். அப்ப ரொம்ப மெல்லியதா எரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில எலி பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த விளக்குல இருக்கக்கூடிய திரியை வந்து இழுத்து விட்டுரும். உடனே பிரகாசமா எரிஞ்சதை பார்த்ததுமே அந்த எலி பார்த்துட்டு பயந்து போயிடும். இப்படி இந்த குறித்த நாளன்னைக்கு, அதாவது கார்த்திகை பௌர்ணமி நாளன்னைக்கு சிவாலயத்துல விளக்கை பிரகாசமாக எரிய வைத்த அந்த புண்ணியத்தை செய்ததால எலி மறுபிறவில மகாபலி சக்கரவர்த்தியா பிறந்திருப்பாரு. இறைவனுடைய கருணையால முற்பிறவில தான் செய்த விஷயங்கள் அனைத்துமே தெரிந்து கொள்ளக்கூடிய மகாபலி ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா, கார்த்திகை பௌர்ணமி நாளன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பான முறையில மக்கள் அனைவருக்குமே இந்த நாளினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி கொண்டாடணும் அப்படிங்கிறத அறிவுறுத்துவாரு. அதனாலேயே தான் இந்த குறித்த கார்த்திகை பௌர்ணமி இல்லை கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மக்கள் அனைவருமே இல்லந்தோறும் தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கு. இப்படி இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளன்னைக்கு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டை சுத்தப்படுத்தி சுவாமி படங்கள் அனைத்தையுமே துடைத்து பன்னீர் கொண்டு துடைத்து பூக்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறது செய்துட்டு காலை ஆறு மணிக்கு முன்பாக தலைவாசல்ல விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அதுக்கப்புறமா பூஜை அறையிலையும் விளக்கேற்றி மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மாலை ஆறு மணிக்குள்ள நம்ம விளக்கேற்றுவது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி இந்த நாளன்னைக்கு அசைவம் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
பொதுவாக பௌர்ணமி நாளன்னைக்கு கிரிவலம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அப்படி மலையை சுற்றி வருவதால் மனதிற்கும் அமைதி கிடைக்கும், உடலுக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். கூட்டமாக பாடல்களை பாடிக்கொண்டு சுற்றி வரும் பொழுது ஆன்ம பலமும் தேக பலமும் கூடும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது எல்லா நாட்களையுமே செய்தாலுமே இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளன்னைக்கு விளக்கேற்றி ஒருவர் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது புகழ் வளர்ந்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. இப்படி எல்லா விதமான நற்பலன்களையும் தரக்கூடிய நாள் தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறித்த நாளன்னைக்கு நம்மளுடைய எல்லா விதமான கடலளவு கஷ்டங்களும் கடுகளவு குறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒருவர் பூஜை அறையில் வைத்து வணங்க வேண்டிய ஒரு சில முக்கியமான பொருட்களும் இருக்கு. இந்த கார்த்திகை பௌர்ணமி நமக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால ஆறு மணிக்கு காலையில் ஆறு மணிக்கு முன்பாக நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்ததுக்கு அப்புறமா சூரியனை தரிசிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். பூஜை அறையில் எந்த குறித்த நேரத்தில் பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது, பெரும்பாலும் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேருடைய வீடுகளில் குத்து விளக்கு பூஜையை மேற்கொள்வது இல்லை சத்யநாராயண பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த மாதிரி செய்யக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்க அந்த நேரத்தில் வைத்து வணங்கலாம். இல்லை சாதாரணமாக மாலை நேரத்தில் விளக்கேற்றக்கூடியவங்க மாலை நேர விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் இந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். சரி, அப்படி அந்த அதிர்ஷ்டமான பொருட்கள் என்ன, நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே விரட்டக்கூடிய அந்த அதிசக்தி வாய்ந்த பொருட்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஒவ்வொரு பொருளையுமே எடுக்கணும். மொத்தம் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் மூன்று, ஒவ்வொன்றுமே ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுக்கணும். முதல் முக்கியமான பொருள் நல்ல மணமும் நிறமும் இருக்கக்கூடிய ஏலக்காய் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் டப்பாவை திறந்து எடுக்கும் பொழுதோ இல்லை பாக்கெட்லேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலே அதனுடைய மனம் உங்களுடைய நாசிகளை தொடக்கூடிய விதத்தில் இருக்கணும். அப்படி அந்த மனமுள்ள ஏலக்காயை நீங்கள் எடுத்து அதை ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஒரு கிண்ணத்தில், பூஜைக்குண்டான கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான பொருள், இது எல்லா விதமான பிரச்சனைகளையும் விரட்டக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய பொருள். அதே சமயத்தில் பணவரவை ஈர்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருளும் கூட. அதுதான் நம்மளுடைய பச்சை கற்பூரம். நல்ல துண்டு துண்டாக ஒரு ஐந்து பச்சை கற்பூரம் பெரிய அளவில் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதையும் ஏலக்காய்க்கு பக்கத்திலேயே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது இரண்டாவது பொருள். பச்சை கற்பூரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடியதை மட்டும் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் சமையலறையில் இனிப்பு செய்யும் பொழுது வாங்கி வைத்திருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை பூஜைக்காக வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது. பூஜைகளுக்காகவே பிரத்யேகமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பச்சை கற்பூரத்தை மட்டுமே நீங்கள் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள், வேர் வகைகளையே நமக்கு வெற்றியை குவிக்கக்கூடிய ஒரு வேர் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெட்டி வேர். வெட்டி வேரை வந்து நீங்கள் எடுக்கும் பொழுது உங்கள் கையில் எந்த அளவுக்கு இரண்டு விரல்களை பயன்படுத்தி, ஆள்காட்டி விரலையும் நீங்கள் பெரு விரலையும் பயன்படுத்தி எந்த அளவுக்கு உங்கள் கையில் எடுக்க முடியுதோ ஐந்து முறை எடுத்து அந்த ஐந்து முறை எடுக்கப்பட்ட வேரையும் நல்லா சுருட்டிட்டு அதையும் அந்த பூஜைக்குண்டான கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த பொருள் மூன்றையுமே நீங்கள் பூஜைக்குண்டான கிண்ணத்தில் வைத்து அதை மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்திருங்க.
இப்படி வணங்கப்பட்ட பொருள், அதாவது நமக்கு நல்ல மனம் தரக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் வைத்து வணங்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போகணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையும் முன்வைங்க. இப்போ கடன் சார்ந்த பிரச்சனையால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி வழிபடலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு சில குடும்ப பிரச்சனையின் காரணமாக மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் எந்த கஷ்டம் தீரணுமோ அந்த கஷ்டத்தை மனதில் நினைத்து இல்லை சொல்லி நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்மளுடைய வழிபாடு அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அந்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்து ஒன்றா ரெண்டாக எடுத்து சுத்தமான நீரில் கலந்து அதை வீட்டில் அனைத்து இடங்களையுமே இந்த பௌர்ணமி நாளன்னைக்கு இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி தெளிச்சிட்டாலே நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே மட்டுப்படும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்குள்ள மேலோங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை எல்லாத்துலேயுமே ஒரு விதமான சலிப்பு ஏற்படுது அப்படின்னு வீட்டில் யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா கூட அவர்களுக்கும் தெளித்து விடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. வீட்லேயும் நமக்கும் இந்த குறித்த நீரை தெளித்து கொள்ளும் பொழுது, இல்லை குழந்தைகளுக்கு வந்து குளிக்கின்ற நீரில் நீங்கள் மறுநாள் சேர்த்து குளிக்க வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த நீரை வந்து முறையாக பயன்படுத்தி கொண்டாலே இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளன்னைக்கு நம்ம மேற்கொண்டக்கூடிய வழிபாடு, நம்ம செய்த விஷயங்கள் அனைத்துமே ஒன்றுபட்டு எந்த ஒரு பிரச்சனை தீரணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த பிரச்சனை அனைத்துமே தீர்வதற்குண்டான அருளானது பிறக்கும். அதே போல் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்திற்கு பசுனை விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. காலை மாலை இரண்டு வேளையுமே பசுனை விட்டு தீபம் ஏற்றலாம். முடியலன்னு சொன்னால் கூட இந்த பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கக்கூடிய சமயத்திலேயாவது தீபம் ஏற்றும் பொழுது பசுனை பயன்படுத்துவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா கார்த்திகை பௌர்ணமியினுடைய சிறப்பை பற்றியும், இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும், எந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்து வணங்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.